ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி என்னென்னா பட்டாணி குடமிளகாய் சாதம் பண்ண போகிறோம். பட்டாணி பாருங்கள், ஒரு 50 கிராம் பட்டாணி எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. அதுமாதிரி குடமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு பவுல் குடமிளகாய் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி அரிசி என்ன எடுத்திருக்கேன்னா பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன், 200 கிராம் பாசுமதி ரைஸ். கடலெண்ணெய் நெய் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, சோம்பு. பெரிய வெங்காயத்தில் சின்னதாக பார்த்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், 7 சின்ன பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தயிர் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பாசுமதி அரிசியை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். பாருங்க, தண்ணியில் வந்து ஊற போட்டுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. தவாவில் தான் வந்து இன்றைக்கி சாதம் பண்ண போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றினோடனே நெய்யும் ஊற்றிடலாம். எண்ணெயும் நெய்யும் சூடானோடனே பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, சோம்பு போட்டுடலாம். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் கலர் நல்லா ப்ரௌனிஷாக வரணும், அது அளவுக்கு நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கோம்லே அந்த விழுதை ஊற்றிடலாம். பாருங்கள், விழுதை நல்லா ஊற்றிட்டு வதக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம், அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி சேர்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், தக்காளி போட்டு வதக்கினோடனே தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு தயிர் எடுத்துருக்கோம், அதை சேர்த்தலாம். அதை சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு பட்டாணி சேர்த்துடலாம். பட்டாணி சேர்த்தோடனே குடமிளகாயும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டோடனே இப்போ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி வந்து பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.5 பங்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரப்போது உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கணும். எப்பயும் நார்மலாக சாப்பிட்றத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உப்பு இருக்கணும். அது இப்போ தண்ணி கொதி வந்தோடனே அரிசி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து நான் அரிசி சேர்த்துட்றேன். இங்கே பாருங்கள், அரிசி சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், ரைஸ் நல்லா வந்திருக்கா? தண்ணி கொஞ்சம் இருக்குது. இந்த டைமில் என்ன பண்ணிடலான்னா மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இது தம்மிலே அப்படியே வேகும். இங்கே பாருங்கள், ரைஸு நல்லா இருக்குது, தண்ணி கொஞ்சம் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இது அப்படியே தண்ணி தம்மிலே அப்படியே நல்லா வெந்துடும். மூடி போட்டேன். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. இது அப்படியே அந்த இதுலேயே வேகும், சூட்டுலேயே. இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கூட ஆகலை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்படி மூடி போட்டிருக்கனால நம்ம அடிக்கடி எடுத்து கூட பார்த்துக்கலாம் வெந்திருக்கா வேகலையான்னு. நல்லா வெந்துடுச்சு. எனக்கு ஒரு 8 நிமிஷம் தான் ஆச்சு, 10 நிமிஷம் கூட ஆகலை. இப்போ எடுத்துடலாம். பட்டாணி குடமிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா உதிரியாக வந்திருக்கும். பன்னீர் ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸோடு நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதை ஃப்ரை பண்ண போது நல்லா மசாலாலாம் சேர்ந்து நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ரொம்ப மொத்தமாக கட் பண்ணால் உள்ளே வந்து மசாலா சேராமல் இருக்கும். அதனால் நான் இப்படி கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன்.
மசாலாவுக்கு என்னென்ன தேவைன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், எண்ணெய், தேவையான அளவு உப்பு. பன்னீர் வந்து நான் 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேங்க. ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து கரம் மசாலா போடல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, பேஸ்ட்டு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதை வந்து பன்னீரில் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், எல்லாம் அப்ளை பண்ணிட்டேன். இது 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ தவா காஞ்சிடுச்சுங்க. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தோசைக்கல்ல இது மாதிரி பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் பன்னீர் போட்டுடலாம். பன்னீர் சீக்கிரம் வெந்துடுங்க. அது போல் அதெல்லாம் வேக வைக்கக்கூடாது. நமக்கு அந்த மசாலா வந்து இதாகணும், ஃப்ரை ஆகணும். இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், பன்னீர் வெந்துடுச்சு, எடுத்துடலாம். ரெண்டு சைடும் திருப்பி போட்டேன். திருப்பி போட்டு மசாலா வேறு அளவுக்கு வச்சாச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். பாருங்கள், பன்னீர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி குடமிளகாய் சாதம் பன்னீர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை ஃபீட்பேக்காக கொடுங்க. Thank you, bye.